Hi guys, நான் vidhuran and hello viewers. So last வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிசைரை பற்றி பார்த்துருந்தோம். அதாவது ஒரு ஆசை ஆசை அப்படிங்கிறத எப்படியான ஒரு ப்ராசஸில் நம்ம வந்து அதை திங்க் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். அண்ட் நான் வந்து think and grow rich அப்படிங்கிற இந்த புக்கை பற்றி நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் நீங்கள் இப்போ நம்மளுடைய வீடியோ முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கான ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சால் கீழே அதுக்கான playlist link கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்க்கலாம். அண்ட் ஃபர்தராக எந்த டிலேயும் இல்லாமல் second principle and third principle பற்றி நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். So let's get started. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா டிசையர் பற்றி நான் சொன்னேன். ஆசை எப்படி படணும், அதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத நான் வந்து டீட்டெயிலாக அன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். நீங்கள் அதை பார்க்கணும்னா பாருங்கள். இப்போ வந்து நான் அடுத்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, அந்த டிசையர், அதாவது அந்த ஒரு ஆசை நம்ம பட்டோம்ல, அந்த பட்ட ஆசையை எப்படி வந்து நம்ம பிரெயினில் வந்து நம்ம அதையே பற்றி நம்ம விஷுவலைஸ் பண்ணது நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு நிஜமா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது எப்படி அப்படிங்கிறத நான் இன்னைக்கு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அண்ட் இப்போ நான் வந்து உங்ககிட்ட சொல்றது எல்லாமே உங்களுக்காக நான் சொல்றது தான் அப்படிங்கிற ஒன்றும், ரெண்டாவது சொல்ற எல்லாத்தையும் நம்ம சொல்றதுக்கு முன்னாடி நம்ம அதை வந்து ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கணும்ல, ட்ரை பண்ணாதானே இன்னொருத்தவங்களுக்கு அதை ப்ரிஃபர் பண்ண முடியும். ஸோ நான் இப்போ வந்து அந்த ஒரு விஷயத்தை இப்போ நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே நான் ரெகுலராக வந்து ஒவ்வொருத்தரும் நான் வீடியோ போடுறப்பையும் நான் பண்ணிட்டு இருக்கேங்கிறத நான் அடிக்கடி அதை நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருப்பேன். ஏன்னா நானும் அதை பண்ணிட்டு தான் இருக்கேன். இதுல புக்ல இருக்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்த லைஃப் ஓரியன்டா அப்ளை பண்ணி பார்ப்போமே, அட்லீஸ்ட் ஒரு சேஞ்ச் ஆகலாம் ஆகும்ல கண்டிப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். இப்பதான் நான் சொல்ல வந்த அந்த செகண்ட் பிரின்சிபல்ல இந்த இதில் நான் ஓப்பன் பண்றேன். என்ன அப்படின்னா நம்பிக்கை. அதாவது நம்ம ஒரு விஷயத்துல எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையா இருக்கோம் அப்படிங்கிறது தான் வந்து அந்த நம்ம டிசைர் பண்ண ஒரு விஷயத்த வந்து அச்சீவ் பண்றதுக்கான ஒரு கீரி பிளே அப்படிங்கிறத சொல்றாங்க இங்க. எப்படி அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய லைஃபை எடுத்துக்கோங்களேன். நீங்க வெல் ரிச்சா இருக்கலாம், இல்லை வெல் புவரா இருக்கலாம், இல்லை ரெண்டுத்துக்கு கலந்து கூட இருக்கலாம். இப்போ யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம்ல. ஸோ உங்களுடைய சுச்சுவேஷனை நீங்க எடுத்துக்கோங்க. உங்க சுச்சுவேஷனுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வெளியில இருக்க யாருமே கிடையாது, உங்களை சுத்தி இருக்க சரௌண்டிங்ஸோ இது எதுவுமே கிடையாது. நீங்களா உங்களுக்கு உருவாக்கிக்கிட்ட ஒரு சரௌண்டிங்ஸ் அப்படிங்கிறது தான் வந்து ஆத்தர் இந்த புக்ல சொல்ல வராங்க. என்ன அது எனக்கு புரியல அப்படின்னு நானும் கொஞ்சம் ஆரம்பத்துல யோசிச்சேன். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தாட்ஸ் இருக்குல்ல, இந்த தாட்ஸ் தான் வந்து ஒரு மேக்னெட் மாதிரி நம்மளுக்கு பல விஷயங்களை எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட சேர்க்குமா. உதாரணத்துக்கு ஆஹ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்னா நான் அதுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா என் மைண்ட்ல என்ன ஓடுதுன்னா, ஒரு வேளை நான் அதை பாஸ் ஆகிட்டேன்னா என்ன பண்றது, ஒருவேளை நான் அதில் ஃபெயில் ஆயிட்டேன்னா நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட். இல்ல ஒரு சரி இது இல்லைன்னா அது இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு தாட், ஆஹ் ஐயோ இதுல ஃபெயில் ஆயிட்டோம்னா எல்லாம் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா it's all is made up of emotions தானே. பயம் இல்லை ஏதாவது ஒரு ஆச்சரியம், ஒரு பயம். சில விஷயங்கள் எக்ஸாம்ஸ்லாம் அட்டன் பண்றப்ப பார்த்தீங்கன்னா பயமா இருக்கும் சில இடங்கள்ல, சிலருக்கு அது வியப்பா இருக்கும். இந்த மாதிரி எமோஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம மிங்கிள் பண்ணி நம்ம தாட்டோட நம்ம அதை விராப் பண்றப்ப பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு வடிவம்னு ஒரு உருவாகும் தெரியுமா, அந்த தாட்டுக்குன்னு ஒரு வடிவம். அது நம்ம வந்து எமோஷ்னலாக தான் அதை நம்ம பில்ட் பண்ண முடியும். ஸோ அது நான் வந்து லைட்டாக அங்கங்கே இப்படி யோசிச்சாலும் அதுதான் என்கிட்ட இழுத்துட்டு வந்து கொடுக்கும். நம்ம பிரெயினை பொறுத்த வரைக்கும் பிரெயினுங்கிறத விட அதுக்குள்ள இருக்க, இப்போ நான் பேசுறது வந்து is a conscious mind இல்லையா, ஆனால் தாண்டி உள்ளுக்குள்ள சப்கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. நம்ம மனசாட்சின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன், ஓ எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ அந்த மைண்டோட நீங்க கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமான காரியம். ஆனா அது நீங்க வந்து ரிப்பீட்டடா ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது உங்க மைண்ட்ல போய் ஸ்டோர் ஆயிடுமா. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஏபிசிடி, அதாவது இந்த ஆல்பபெட்ஸா இருக்கட்டும், இல்ல இக்குங்கச்சா காக்கா காங்யாச்சாவா இருக்கட்டும், ஆ ஐ ஈயா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து சின்ன பிள்ளையில நீங்க படிச்ச ஒரு விஷயம்தான். ஆனா அது இப்போ வரைக்கும் நம்ம பிரெயின்ல வந்து ஸ்டோர் ஆயிருக்கு இல்லையா. ஏன் அப்படின்னா அந்த ஏஜ்ல வந்து மைண்டோட வந்து ஃபுல் ஓப்பன் மைண்டா இருக்கும். அதாவது டேரக்டா சப்கான்சியஸ் மைண்டோட லிங்க்ல இருக்கிறதுனால எல்லாமே ஈஸியாக நம்மளால ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ஆனா அதுக்கு அடுத்து நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சதா இருக்கட்டும், இல்ல நைன்த் டென்த்ல படிச்சதா இருக்கட்டும், இப்போ ஏதாவது ஒன்று ஞாபகம் இருக்கு அப்படின்னா வெரி வெரி ஃபியூ பாசிபிலிட்டி தான் இருக்கு அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ஸோ இந்த டைரக்ட் லைன் வந்து அங்கே கட் ஆயிடுச்சு. ஸோ அதை திருப்பி நம்ம பில்ட் பண்ணணும். ஏன் அப்போ ஏன் கட் ஆயிடுச்சு அப்படின்னா அது காரணம் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நம்மளை சுற்றி இருக்குதுல்ல. சோஷியல் மீடியாவில் டிஸ்ட்ராக்ட் ஆகிறதா இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது அதை தாண்டி நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட ட்ராப் வந்து நம்மளை சுற்றி இருக்கு. ஸோ அதுல நம்ம விழுகிறதுனால நம்ம ஃபோக்கஸ் எபிலிட்டி கம்மியாயிடுச்சு. டேரக்டா அந்த கான்சியஸ் மைண்டுக்கு சப்கான்சியஸ் மைண்டுக்கு இடையில இருக்க அந்த லைன் லிங்க் வந்து கட் ஆயிடுச்சு. பட் அது நம்ம வந்து ரிப்பீட்டடா ஒரு விஷயத்த சொல்ல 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 நம்ம பிரெயின்ல அது பதிஞ்சிருமா. நம்ம சப்கான்சியஸ் மைண்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஈஸியா அதை வந்து நம்ம டிசீவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏமாத்தலாம் ஈஸியா அதை. அதுக்கு வந்து இது சரி இது தப்புன்னு அதுக்கு தெரியாது. நீங்க அதுக்கு ரிப்பீட்டடா எது கொடுக்குறீங்களோ அது வந்து அது உண்மை நம்பிடுமா. நீங்க ஒரு விஷயத்த பொய்யான ஒரு விஷயத்த நீங்க திருப்பி திருப்பி அதுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து அதுதான் உண்மை போல அப்படிங்கிற ஒரு அதை நம்பிடும். ஓகேவா? ஸோ இதை ஏமாத்துறது ஈஸி. நீங்க வந்து உங்க தாட் என்னவா இருக்கு அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஓ இன்னும் புரியுற மாதிரி சொன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க தான் உங்களுடைய உங்களுடைய உங்களை சுத்தி இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட் காரணம் நீங்க தான். நீங்க பயந்துகிட்டே இருக்கீங்க, ஒரு விஷயத்துல நான் ஃபெயிலியர் ஆயிடுவோன்னு பயப்படுறீங்க, இல்ல இந்த பிசினஸ்ல நான் ஃபெயிலியர் ஆயிடுவோன்னு நீங்க பயப்படுறீங்க, இல்ல உங்க லைஃப்ல ஏதாவது இப்படி இப்படி ப்ராப்ளம் வரும்னு நீங்க நினைச்சு எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுதான் உங்களை நோக்கி வரும். நீங்க சாதாரணமா ஒரு மனுஷன் யோசிக்கிற மாதிரி நான் பேசுறேன்னா என்ன தெரியுமா பேசலாம், என்ன நீ இவ்வளோ சொல்ற, இவ்வளோ சொல்ற இதெல்லாம் நம்ம ரியல்ல அப்ளை பண்ண முடியுமா? முடியும் தான், அது அவங்கவுங்களை பொறுத்து. நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா you can do ஃபர்தரா உங்களுக்கு ஒரு லைஃப்ல ஒரு பெட்டரான ஒரு விஷயத்தை நீங்க மேக் பண்ணலாம். இல்ல அது முடியாது நீங்க பிலீவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால முடியாது தான். ஸோ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்பணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான நோக்கத்தோட தான் இந்த செகண்ட் பிரின்சிபலை வந்து சொல்றாங்க. ஃபெய்த் அப்படிங்கிறதான் இந்த பிரின்சிபல். நம்பணும், எதுவா இருந்தாலும் நீங்க வந்து ஸ்ட்ராங்கா நம்பணும், நம்மளுக்கு இது கிடைக்குது அப்படின்னு நம்பணும். அதுக்குன்னு நீங்க நான் வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸா நான் பேசல. எப்படின்னா இப்ப நான் இங்க உட்காந்துக்கிட்டு என் கை ஃபுல்லா காசு வரணும் இப்பயே வரணும் அப்படின்னு நான் வந்து இப்போ நம்பிக்கிட்டு அதையே இமேஜின் பண்ணிட்டு இருந்தேன்னா நிச்சயமா வராது, உடனே எனக்கு வராது. அதுதான் ட்ரூத். ஆனா என்ன இங்க சொல்ல வராங்க, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டிசைர் ஸ்ட்ராங்கா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இப்போ என் கையில வந்து ஒரு நூறு கோடி ரூபா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா அந்த தாட்டை வந்து நான் ரிப்பீட்டடா என் மைண்ட்ல வந்து பிளேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதை பிளேஸ் பண்றப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெறும் தாட்டா மட்டும் இல்லாம இல்ல வெறும் வேர்ட்ஸா மட்டும் நம்ம நம்ம கிட்டே சொல்லிட்டு இருக்காம அதை வந்து ஒரு எமோஷ்னலா அதை நம்ம வந்து ரேப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு த்ரீ பவர்ஃபுல் பாசிட்டிவ் எமோஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவ், ஃபெய்த் அண்ட் செக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மூணு தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல் பாசிட்டிவ் எமோஷன்ஸ். இந்த மூணுமே தனித்தனியா இருந்து ஒர்க் பண்றதை விட மூணும் ஒன்னா சேர்ந்து அதை நம்ம பிளெண்ட் பண்ணி அதை வந்து இந்த தாட், நம்மளுடைய அந்த இன்டான்ஜிபிள் ஃபோர்ஸஸ் ஆஃப் தாட்ஸ், அதாவது நம்ம நமக்குன்னு ஒரு இன்ஸ்டிங்க்ட் இருக்கும் தெரியுமா, நம்மளுடைய குறிக்கோள்னு ஒன்று இருக்கும், நம்ம லைஃப் அச்சீவ்மெண்ட்னு ஒன்று இருக்கும், ஒரு கோல். அந்த கோலுக்கான அந்த ஒரு தாட்டை வந்து நம்ம இந்த ஒரு மூணு ஃபோர்ஸை வச்சு நம்ம ரேப் பண்ணோம்னா, அதாவது மூணு எமோஷன்ஸை வச்சு ரேப் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து அதை திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா பண்ண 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 அது நம்ம பிரெயின்ல ஸ்ட்ராங்கா அட்டாச் ஆக ஆரம்பிக்குமா. அதனால என்ன ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னா நம்ம கையில உடனே வந்து வராது. அப்படி வர்றதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு அப்படிங்கறது நம்ம சுத்தி ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அது நம்ம கண்ணுக்கு எதுவும் தெரியாது. பட் நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் ஏமாத்துறது ஈஸி அப்படிங்கிறதுனால அவன் பிரெயின்ல அதை ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி ஓ நம்ம வந்து அதோட தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒண்ணு நம்ம அவன் ஃபீல் பண்ணிடுவான். நம்ம சுத்தி இப்ப காசு இருக்கு, என் கையில காசு இருக்கு அப்படிங்கிற ஒண்ணு நான் இமேஜின் மூலியமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், அதை நான் வந்து ஒரு எமோஷனலா அதை நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த இடத்துல பிரெயின் என்ன ஃபீல் பண்ணுது என்னோட சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னா நம்ம கையில அது இருக்கு அப்படிங்கறத ஃபீல் பண்ணுது. ஸோ ஃபர்தரா அதை என்ன பண்ணுது அப்படின்னா மேலும் அதை எப்படிலாம் நம்ம உருவாக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட், அதுக்கான பிளானை வந்து அது ஓப்பன் பண்ணுது. நம்மளுக்கே தெரியாம அது வந்து டக்குன்னு ஃபிளாஷ் ஆகும். பட் அதை நம்ம பிடிச்சிடணும். ஃபிளாஷ் ஆனோடனே நம்ம அதை கேட்ச் பண்ணி ஓகே கொஞ்சம் கூட ஹெசிடேட் ஆகாம நம்ம அதை வந்து ஃபர்தரா அதை அப்ளை பண்ணணும், ரியல் லைஃப் ஆக்ஷன்ல அதை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா டே பை டே நீங்க ஒரு ஃபிக்ஸ் பண்ணிருப்பீங்கல்ல, நான் அந்த டிசைரை பத்தி சொன்னப்போ ஒரு ஆறு ஸ்டெப் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த ஆறு ஸ்டெப்பை நீங்க ரிப்பீட்டடா நீங்க பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா கிடைக்கும். நீங்க எவ்வளவு பெரிய ஆள் வந்து நீங்க ஏகப்பட்ட motivation video நீங்க கேட்டிருப்பீங்க. இப்ப நீங்க இந்த வீடியோ பாக்குறது என்ன எதுக்கு பாப்பீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை நீங்க மோட்டிவேட் பண்றதுக்கும் ஏதோ ஒன்று உங்க லைஃப்ல நீங்க அச்சீவ் பண்றதுக்கும் தான் பாப்பீங்க. ஸோ நிறைய ஸ்பீச் நீங்க கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருப்பீங்க அப்படின்னா தாட்டு தான் எல்லாமே எல்லாம் சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பா அந்த தாட்டு தான் எல்லாமே. நீங்க அந்த தாட்டை வந்து எப்படி உங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிளான் பண்றீங்க அப்படிங்கிற விஷயத்த யாரும் சொல்ல மாட்டாங்க. அது வந்து சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக இல்லை, பட் யாரும் அதை அதிகமா அந்த ஒரு ஃபீல்டை வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. என்ன அப்படின்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு காலியான கிரவுண்ட்ல எதுக்குமே வேலைக்காகாத ஒரு கிரவுண்ட்ல வந்து ஒரு விதையை போட்டீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாலைவனம் இருக்கு அப்படின்னா அந்த பாலைவனத்துல கொண்டு போய் ஒரு விதையை போட்டீங்கன்னா அந்த விதை உடனே வளராது. It's take some time தே தேவைப்படும். ஆனா இதுவே நீங்க கொண்டு வந்து ஒரு ரெயின் ஃபாரஸ்ட்ல போட்டீங்கன்னா அது வளர ஆரம்பிக்கும். ஏன்னா it's already fertile soil, அங்க வளரும். இது டீஃபர்டைல் சாயில், அங்க எதுவும் வளர முடியாது, அதனால அங்க அதால வளராது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை நம்ம ஒரு இடத்துல அப்ளை பண்றீங்க, இது வரைக்கும் அந்த இடத்துல அந்த ஒரு விஷயம் இல்லவே இல்லை, நீங்க தான் அதை புதுசாக அப்ளை பண்றீங்கன்னா it takes some some time, அதை எடுக்கும். அண்ட் அது எக்ஸ்ட்ரீம்லி டிஃபிகல்ட் தான். ஏன் அப்படின்னா நம்ம இத்தனை வருஷமா உங்களோட ஏஜ் என்னங்கிறத நீங்க கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ என் ஏஜ் எடுத்துட்டீங்கன்னா எனக்கு வந்து டுவெண்ட்டி ஆகுது அப்படின்னா அந்த டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என் மைண்ட்ல வந்து ஃபுல் டிஸ்ட்ராக்ஷன் தான். நம்ம எதை ப்ராக்டிஸ் பண்றோமோ அதை நம்ம மைண்ட்ல ஸ்ட்ராங்கா நிற்கும்ல. நான் ஸ்ட்ராங்கா டிஸ்ட்ராக்ஷனை டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் ஸ்ட்ராங்கா வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கேன். ஒரு நிமிஷத்துக்கு நூறு தாட் வருது அப்படின்னா அதுதான் வந்து எனக்கு மேஜரா ஒரு டாமினேட்டிங் ஒரு தாட்டா இருக்கும். அதாவது சேஞ்ச் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு தாட்டா அந்த இதுதான் இருக்கும். அதை நான் ஓவர் கம் பண்ணி புதுசா ஒரு தாட்டை நான் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இந்த தாட்ஸ் எல்லாம் நூறு தாட் வருதுன்னா அது உடனே உங்களுக்கு குறையாது, ரொம்ப டைம் எடுக்கும். பதினெட்டு என் வயசை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருபது வருஷமா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னா it's takes some few years எனக்கு அதை எடுக்கும், எடுத்து அந்த தாட்டை கண்ட்ரோல் பண்ணி புதுசாக ஒரு தாட்டை நான் பில்ட் பண்றதுக்கு. ஆனா நம்மளுக்கு தேவை வந்து டைமிங் இங்க எத்தனை வருஷம் ஆகுதுங்கிறது முக்கியம் இல்லை. நம்மளுக்கு தேவையான அந்த ஒரு லைஃப், அந்த ஒரு கன்சம்மெண்ட்னு சொல்லுவாங்க, ஒரு நிறைவான ஒரு டைமை நம்மளுக்கு நம்ம தேவைப்படும் தெரியுமா, அந்த ஒரு லைஃப்பை நம்ம அட்டைன் பண்றதுக்கு, அந்த கோலை நம்ம டேக் ஓவர் பண்றதுக்கு it takes some time. அந்த டைமை நீங்க வந்து உங்க பிரெயினை நீங்க ஃபிக்ஸ் பண்றதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அண்ட் அதுதான் ட்ரூத்தும் கூட, சரியா? ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா எமோஷ்னலா ஒரு விஷயத்த, நேற்று நான் அந்த வீடியோல ஒரு எக்ஸாம்பிளா சொன்னேன், பிரியாணின்னொடனே நாக்கில் எச்சு ஊறுது, நம்ம முன்னாடி பிரியாணி கண்ணு முன்னாடி வந்து போகுது. இதுதான் நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, கண் அந்த பிரியாணி அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வருது, அதை நம்ம இமேஜின்ல விஷுவலா பாக்குறோம், அதை பார்த்தோன்னா நம்ம நாக்கில் எச்சு ஊறுது, சாப்பிடணும் போல தோணுது. அண்ட் இந்த ஒரு விஷயத்த நம்ம ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண என்ன பண்ணுவீங்க நீங்க? சிம்பிளா இருந்தீங்கன்னா ஐயோ பிரியாணி சாப்பிடணும் போல கிளம்பிடுவீங்கல்ல, அவ்வளவுதான். அந்த தாட்டுக்கான ரிசல்ட் நீங்க பிரியாணி சாப்பிட கிளம்பிடுவீங்க, அங்கே போய் பிரியாணி சாப்பிட்டுருவீங்க. That is desire. And அந்த டிசையரை நீங்க அச்சீவ் பண்ற ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, அதை தாட்டா பார்த்தீங்க, அங்கே போயிட்டீங்க. போறதுக்கு முன்னாடி நீங்க வந்து பிரியாணி பத்தி யோசிக்காம, ஒரு பிரியாணியை பத்தியே நீங்க சாப்பிடணும்னு யோசிக்காம, நாக்குல டேஸ்ட்டை ஃபீல் பண்ணாம நீங்க எந்த ஒரு பிரியாணி நீங்க சாப்பிட்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வீட்டுல நீங்க பிரியாணி சமைக்க போறாங்கன்னு சொன்னா சமைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உங்க மைண்ட்ல அந்த பிரியாணி வந்து போயிருக்கும், நாக்குல டேஸ்ட் வந்திருக்கும். அந்த பட்டக்கிராமம் போட்டாலே நாக்குல டேஸ்ட் வந்துடும், அவ்வளவுதான். ஸோ நீங்க அதை ஃபீல் பண்ணதுனால அதோட என் ப்ராடக்டா உனக்கு கிடைக்குது அப்படிங்கறதான் நீங்க ஸ்ட்ராங்கா நம்பணும் முதல்ல. அதுதான் இங்க சொல்ல வராங்க ஃபுல்லா. அதாவது பாயிண்ட் ஆஃப் வியூ எல்லாம் நான் பேசினது என்ன அப்படின்னா, நீங்க எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதை நீங்க ஸ்ட்ராங்கா நம்பணும், ஓகேவா? இப்ப நான் வந்து செகண்ட்லி ஒரு விஷயம் சொல்றேன். என்ன அப்படின்னா, நடுவில் சொன்னேன்ல, எப்படி வந்து இந்த முத முதல்ல ஒரு சீடை வந்து நம்ம மைண்ட்ல நம்ம போடணும். இத்தனை நாள் டிஸ்ட்ராக்ஷனா தான் இருந்தது, புதுசா நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விதையை போட்டு அதை ஒரு மிகப்பெரிய மரமா வளர வச்சு அது மூலியமா பல விதைகளை எப்படி நம்ம புதுசு புதுசா உருவாக்கணும் அப்படிங்கறது தான் இன்னைக்கு நான் வந்து சொல்றேன். எப்படி இந்த ஃபெய்த்தை நம்ம பிரெயின்ல கொடுக்கணும் அப்படின்னா, அதாவது இந்த நம்பிக்கையை எப்படி முத முதல்ல நம்ம பிரெயினை நம்ம விதைக்கணும் அப்படின்னா, ஆட்டோ சஜஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆட்டோ சஜஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது நம்ம பிரெயினுக்கு யாரோடைய கண்ட்ரோல் இல்லாம, யாரோடைய ஹிண்டரன்ஸும் இல்லாம நம்மளாவே நம்மளுக்கு ஒரு ஐடியா கொடுத்துட்டு இருப்போம். அந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்க வந்து பிரெயின்ல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த அக்வசிஷன் சொல்லுவாங்க, பிளட்ஜ். நீங்க வந்து ஒரு விஷயத்தை நீங்க அட்டைன் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா அதை ரிப்பீட்டடா பிரெயின்ல சொல்லுவீங்கல்ல, இதுதான் ஆட்டோ சஜஷன். நீங்க திருப்பி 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 நீங்க பிரெயின்ல அதை போட்டு போட்டு நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, ஒரு விஷயத்த நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, இது நடக்கும்னு நீங்க அதை எமோஷனலா ஃபீல் பண்ணி நம்ப வச்சுக்கிட்டே நம்பிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதுதான் வந்து ஆட்டோ சஜஷன். அண்ட் அதுதான் வந்து உங்க டைரக்ட் லைன் ஒன்று மேக் பண்ணும். நான் சொன்னேன்ல, அந்த ஒரு நம்மளுடைய தாட்ஸை வந்து த்ரீ டைப்ஸ் ஆஃப் எமோஷன்ஸ் மூலியமா நீங்க ஒன்னா பிளெண்ட் பண்ணி அதை நீங்க கொடுத்தீங்கன்னா கான்சியஸ் மைண்டுக்கும் சப்கான்சியஸ் மைண்டுக்கும் ஒரு லிங்க் கிரியேட் பண்ணும். ஸோ டக்குன்னு நீங்க இதுதான் சீட் ஆஃப் ஆக்ஷன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கான்சியஸ் மைண்டு தான் என்ன நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அது நடக்க வைக்கிறதுக்கான ஒரு சீட் அதுதான். இப்போ நான் உதாரணத்துக்கு என் தலையில நானே அடிச்சுக்கணும்னா இங்க நினைச்சா போதும், அது நம்ம இதுதான் ஃபன்னியான சில விஷயங்கள். பட் நம்மளுக்கு தேவையான பிக்கஸ்ட் கோலை அடையணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கான்ஸ்டன்ட் ஒர்க் அவுட் அங்கே தேவைப்படுது. அண்ட் நம்ம லைனை ஓப்பன் பண்ணணும். அந்த ஒரு சப்கான்சியஸ் மைண்டுக்கும் கான்சியஸ் மைண்டுக்கும் இடையில இருக்க லைன், அது வந்து இந்த எமோஷனலால நீங்க அந்த உங்க தாட்டை ரேப் பண்ணீங்கன்னா தான் அது லைன் ஓப்பன் பண்ணும். ஸோ that நீங்க அதை ரிப்பீட்டடா பண்ண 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 அது உங்க பிரெயின்ல இருந்து ஸ்டிமுலேட் ஆகி சப்கான்சியஸ் மைண்டுக்கு போய் உங்களை வந்து புதுசா எல்லாமே நீங்க நம்பிக்கையா ஒரு விஷயத்த பண்ற மாதிரி உங்களுக்குள்ள அந்த ஃபெய்த் அப்படிங்கிற ஒரு விதை உருவாக ஆரம்பிச்சிடும். அண்ட் அது உருவாக ஆரம்பிச்சுனாலே கொஞ்சம் கொஞ்ச நாள் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எந்த தாட்டை நீங்க ரிப்பீட்டடா யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களோ அந்த தாட்டோட டாமினன்சி லெவல் அதிகமாகும். அது அதிகமாயிடுச்சுனாலே இன்னொன்னு கம்பேர் பண்றப்ப இது அதிகமா சர்மவுண்டட் ஆயிடுதுல்ல, அதாவது ஒன்னை மிஞ்சி இன்னொரு தாட்டு போயிடுதுல்ல, அப்ப ஆட்டோமேட்டிக்கா அங்க என்ன நடக்கும் அப்படின்னா அதோடைய ப்ராடக்ட் வர ஆரம்பிக்கும். அது ஒரு விஷயத்தை இழுக்க ஆரம்பிக்கும். பாசிட்டிவா யோசிச்சிங்கன்னா பாசிட்டிவா வரும். ரொம்ப எளிமையா சொல்ல வச்சுக்கோங்களேன், கடல் பயணத்துல வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் சைடை நோக்கி போறதும் காத்தை யூஸ் பண்ணி தான் போகுது, ஈஸ்ட் சைடை நோக்கி போறதும் காத்தை யூஸ் பண்ணி தான் போகுது இல்லையா? ஆனா ரெண்டுத்துலயுமே வந்து ரெண்டுமே வேற ஒரு டைரக்ஷன் தான், ஆப்போசிட் டைரக்ஷன் தான். ஆனா ரெண்டுமே எதை யூஸ் பண்ணுதுன்னா காத்தை தான் யூஸ் பண்ணுது. அதே மாதிரி தான் நம்ம லைஃப்லயும் உங்களுக்கு வாழ்க்கை சூப்பரான ஒரு ரிச்சஸ்டான லைஃப் வாழணும் அப்படின்னாலும் அதுக்கு நீங்க உங்க தாட்டை தான் யூஸ் பண்ணணும். இல்ல நீங்க புவரா வாழ்க்கையை தான் யூஸ் பண்ணணும், எனக்கு நீங்க என்ன நினைச்சாலும் என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், நான் வாங்கிட்டு அந்த வரமே அப்படிதான், என் தலையெழுத்தே இதுதான், நான் கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறத நீங்க திருப்பி சொல்லிக்கிட்டே நீங்க புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அப்படித்தான் இருக்கும். இல்ல இதெல்லாம் ஒரு சில காலம், இதெல்லாம் இந்த டைம்ல நான் என்னோட லேர்னிங்ஸை எடுத்துட்டு இருக்கேன், ஸோ இந்த லேர்னிங்ஸை வச்சு கண்டிப்பா என் லைஃப்ல நான் வேற இடத்துக்கு போயிட முடியுங்கிற ஒரு விஷயத்த நம்பிக்கிட்டே இருந்தீங்க. எந்த ஒரு இடத்துலயும் சின்ன இடத்துலயும் கூட அந்த ஃபெயிலியரை பத்தி நினைக்கிறதோ மற்ற விஷயங்களை பத்தி அவங்க என்ன நினைப்பாங்கிறத நினைக்கிறதோ இதெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்து உங்களுடைய கோல்ல நீங்க நம்பிக்கையா இருந்தீங்கன்னா ஷோரா நீங்க அடைய முடியும் அப்படிங்கறதான் இந்த third principle. Second and third principle. Second principle வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆர்ட், அதாவது இந்த ஃபெய்த் நம்பிக்கையை பத்தி சொல்ல வராங்க. தேர்ட் பிரின்சிபல் இந்த ஆட்டோ சஜஷன், அதாவது நம்மளுக்குள்ள நம்மளே எப்படி வந்து அதை ரிப்பீட்டடா கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் நான் எனக்கு சொல்லியிருக்கேன், அந்த ரெண்டு பிரின்சிபலையும், faith and auto suggestion. So இந்த ரெண்டும் நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா ஒரு நம்பிக்கையை எந்த ஒரு விஷயத்த நீங்க பண்ணீங்கன்னாலும் அது நடக்கும் அப்படிங்கிறதா point of view அப்படின்னு நான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் அடுத்த இருக்க பிரின்சிபலை பற்றி நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ கீப் வாட்சிங் my video till this end. If you seen this video till the end, thank you so much. And உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது புக்கு வந்து நீங்கள் படிக்க இன்ட்ரெஸ்ட் எனக்கு ஆனால் டைம் இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் அந்த என்ன புக்குன்னு கமெண்ட்டில் ரீட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு நிறைய டைம் இருக்குது. I like to read books more அப்படிங்கிறத என்னுடைய ஒரு ஃபீல் தாட் இருக்குது. ஸோ நான் அதை தாராளமாக ரீட் பண்ணி அதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். தாராளமாக வீடியோவாக டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏதாவது ஒரு ஸ்லைட் அப் அண்ட் டவுன் இருந்தால் you can அதையும் நீங்கள் சொல்லலாம், அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். So see you next time. Tata, bye bye.